ஒரு அருமையான பொன்னாங்கண்ணி துவையல் வேக வச்சு இந்த மாதிரி செய்து பாருங்க. அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு கொஞ்ச நேர வேலை, அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் செய்து முடிச்சிடலாம். அப்புறம் ஆற வச்சு மிஷினில் போட்டு எடுக்கிறது தான் ஒரு கொஞ்ச நேரம். இல்லைன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க உள்ளே போவோம்.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து பொன்னாங்கானி வந்து சம்பல் செய்ய போகிறேன். சட்னி சம்பல், சரியா? அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு கட்டு பொன்னாங்கானியை வந்து எல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி மூன்று தரம் கழுவி, நான் என்ன சொன்னேன், வெளிநாட்டுக்கு வர்றதுனால வந்து கொஞ்சம் வடிவாக கழுவணும். மூணு தரம் கழுவி இப்போ வந்து ஒரு சட்டியில் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், சரியா, அதை ரெண்டாக வெட்டி போட்டு போட்டுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு. நான் கல் பண்ணுறதுனால ஒரு பெரிய கரண்டி, மேச கரண்டியால் அரை கரண்டி போட்டிருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு பல் பூண்டு. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சிருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அரை கப் தண்ணி தண்ணி விட்டு, ஏற்கனவே பொன்னாங்கண்ணிலேயும் வந்து தண்ணி தன்மை இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு, இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு மூன்று நிமிஷம் இதை வேக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காய் பூவை போடுவோம். இப்போ மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நிமிஷமாக ஆச்சு. இப்போ வந்து பொன்னாங்கண்ணி பாருங்கள், அப்படியே எவ்வளோ இறங்கிருச்சுன்னு பார்த்து. இது வந்து நல்லா வேக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மூன்று நிமிஷம். இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் பூ போட போகிறேன். தேங்காய் பூ போட்டுட்டு கிளறி போட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு அப்படியே ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு அரைச்சி எடுப்போம். அரைச்சி எடுக்கும்போது ஒரு பாதி தேசிக்காய் விட்டால் சரி, அவ்வளவுதான். ஒரு கொஞ்ச நேர வேலை. அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து ஆறட்டும். இப்போ வந்து ஒரு பத்து பச்சை மிளகாய், நான் சின்னதாக இருக்கிறதுனால இந்த தோட்டத்து பச்சை மிளகாய் அதை போடுறேன். அதை போட்டு எல்லாம் லேசாக கிளறி விடுங்கோ. அந்த அரைகுறையாக இந்த சூட்டுலேயே அந்த பச்சை மிளகாய் பாதி வெந்துடும். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற வச்சு அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் போட்டுட்டேன். அரைச்சி எடுப்போம். இப்போ இந்த அரைச்சி எடுக்கும் போதே இந்த தேசிக்காய் பாதி தேசிக்காயை புழிஞ்சு விட்டுருவோம். சரியா? விட்டுட்டு விட்டுட்டு இப்போ அரைச்சி எடுத்துருவோம். எப்போவுமே வந்து நல்லா ஆறுன பிறகு தான் அரைச்சி எடுங்கோ. ஏன்னா சூட்டோட அரைச்சா எல்லாம் வெளியில் வந்து சூடு எல்லாம் வெடித்து அந்த கேஸ் மாதிரி வந்துடும். அதனால் வந்து ஆற வச்சு அரைங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, பட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு.
பொன்னாங்கானி சம்பல் சட்னின்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், கலர் மாறாமல் அப்படியே பச்சையாகவே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து சத்தாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கிடைக்கல வந்து இந்த மாதிரி செய்து பாருங்க. வெறும் சோறோட சாப்பிட்லாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். வேறு என்ன அருமையாக இருக்கும் பாருங்க. ஒரு போலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அருமையான பொன்னாங்கண்ணி சட்னி சம்பல். சரியா? நான் இப்போ கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன். இது என்னென்னு சொன்னால் முத்து சம்பா வந்து கொஞ்சம் குளிய விட்டுருக்கிறேன், நல்லா இருக்கும். அதனால் தனியாக அப்படியே இந்த பாருங்க, குழைக்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க, வாய் ஊறுது. நான் அதை சாப்பிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி சட்னி சம்பல், சரியோ ரெண்டும் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. அதுவும் பாருங்க, அந்த முத்து சம்பா வந்து நல்லா கொஞ்சம் குளிய விட்டுட்டு செய்து சாப்பிடக்கலாம். வந்து எல்லா சோறோடையும் சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். அந்த புளி பாதி புளி விட்டது தானே, அதோட அந்த மிளகாய் பாதி வெந்ததும் வேகாத மாதிரி உரைப்பு நல்ல கணக்காக இருக்குது. பாருங்கள், ஒரு கஷ்டம் இல்லாத வேலை, சுலபமாக செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் செய்து பார்க்கணும். அருமையாக இருக்குது. சும்மா வெறும் சோறுக்கும் இதுக்குமே அப்படி இருக்குது. எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். இங்கே பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் என்னுடைய சந்திப்போம். பாய்.